அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு கொடியவனினுடைய அந்த நிலைகளை பற்றியும் தீய சகவாசத்தினுடைய நிலைகள் என்ன என்பதை பற்றியும் உண்டான ஒரு விஷயத்தை, அதனுடைய முடிவு என்ன என்பதை பற்றியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா. எனக்கு வந்த கைசேதமே, என்னை வழிகெடுத்த ஒருவனை நான் நண்பனாக ஆக்கிக் கொள்ளாது இருந்திருக்க வேண்டாமா? லகத் அதல்லனி அனி திக்ரி பஅத இது ஜாஅனி. நிச்சயமாக என்னிடம் நல்லுபதேசம் வந்த பின்னும் அதிலிருந்து அவன் என்னை வழிகெடுத்தானே. வகான ஷைத்தானுல் இன்சானி ஹதூலா. மேலும் ஷைத்தான் மனிதனுக்கு மிகவும் சதி செய்பவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி புலம்புவான் என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேற்காணக்கூடிய இறைமறை வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைந்துள்ளது. பொதுவாக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் முக்கிய உறவாக இருக்கக்கூடியது என்று பார்த்தால் அது நட்பு தான். அது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக கூட இருக்கின்றது என்று நாம் சொல்லலாம். ஏன்னா பலருக்கு பல சூழ்நிலைகளில் இந்த நட்பு என்பது ஆதரவாக, உதவியாக இருந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நம்ம பார்க்குறோம். மகிழ்ச்சியான நேரங்களில் கொண்டாடவும், துக்கமான நேரங்களில் உதவி புரியவும், ஒட்டுமொத்தத்தில் குடும்பத்தினர்களை உறவுகளை தாண்டி வாழ்வில் ஒரு சிறந்த துணையாக இருப்பது என்று பார்த்தால் அது நட்புறவுகள் தான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். நல்ல நண்பர்களால் எந்த அளவுக்கு நன்மை ஏற்படுகின்றதோ அதைவிட பன்மடங்கு தீய நண்பர்களால் தீமை ஏற்படுவதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். அன்பானவர்களே, மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தினுடைய வரலாற்று பின்னணியை சற்று நாம் என்ன செய்வோம், ஆராய்ந்து பார்ப்போம். எதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான் அப்படிங்கிற நோக்கத்தை பார்க்கின்ற பொழுது, ஒரு நாள் உக்பத் பின் அபி முஈத் என்பவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை என்ன செஞ்சான், தங்களுடைய வீட்டுக்கு விருந்துக்கு அழைச்சான். அப்படி விருந்துக்கு அழைக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லிட்டாங்க, மா அன பில்லதி ஆக்குலு மின் துஆமிக ஹத்தா தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ். அதாவது அல்லாஹ் ஒருவன் என்றும் நான் அவனுடைய தூதர் என்றும் நீ உறுதிமொழி கூறாதவரை நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னுடைய வீட்டில் உணவு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. உடனே அவனும் என்ன செஞ்சான், உக்பத் பின் அபி முஈத் இவ்வாறு சொல்லிட்டான். அதாவது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த கலிமாவை என்ன செஞ்சிட்டான், சொல்லிவிட்டான். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அவனுடைய வீட்டில் அந்த விருந்துக்கான உணவுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டாங்க. இந்த செய்தியை அறிந்த அவனுடைய உற்ற நண்பனான உபை இப்னு கஅப் உடனே கேட்டான். உக்பத் இப்னு அபி முஈத்தை பார்த்து என்ன செஞ்சான், தன்னுடைய நண்பரை பார்த்து இவ்வாறு கேட்டான், அசபௌத்த யா உக்பா, உக்பாவே நீ மதம் மாறிவிட்டாயா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான் உபை இப்னு கஅப் அவன் என்ன செஞ்சான், அந்த கொடியவன் வந்து உக்பத் இப்னு அபி முஈத் என்பவன் இடத்துல இவ்வாறு கேட்டான், நீ என்ன மதம் மாறி விட்டாயா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதற்கு உக்பா சொன்னா, நான் மதம் மாறல, அவ்வாறு சொல்லாவிட்டால் என்னிடம் விருந்துண்ண மாட்டேன் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆகவே அவர் என்னிடம் வந்து உணவு உண்ணாமல் செல்வது எனக்கு வெட்கக்கேடு, எனக்கு வெட்கமாக இருந்தது. அதனால நான் என்ன செஞ்சேன், அவ்வாறு அந்த கலிமாவை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி யாரு சொல்றா, உக்பத் இப்னு அபி முஈத் என்பவன் என்ன செஞ்சான், தன்னுடைய நண்பனான உபை இப்னு கஅப் இடத்துல இவ்வாறு சொன்னான். உடனே தன்னுடைய அந்த நண்பனான உபை இப்னு கஅப் இவ்வாறு சொல்றான், இந்த பதிலில் நான் திருப்தி அடைய மாட்டேன், நீ சொல்லக்கூடிய அந்த பதிலில் நான் என்ன செய்ய மாட்டேன், திருப்தி அடைய மாட்டேன். நீ உடனே போய் நீ என்ன செய்யணும், முஹம்மதிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அவருடைய பிடரியை மிதித்து அவருடைய முகத்துல காரி உமிழ்ந்து விட்டு வர வேண்டும். அப்பந்தான் நான் என்ன செய்வேன், திருப்தி கொள்வேன், திருப்தி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவ்வாறே உக்பாவும் என்ன செஞ்சான், அவ்வாறு செஞ்சான். அதாவது பிடரியில போய் மிதிச்சு தன்னுடைய உமிழ் நீரை எச்சி என்ன செஞ்சான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்துல உமிழ பார்த்தான், துப்ப பார்த்தான். ஆனால் உக்பா உமிழ்ந்த எச்சில் நபி அவர்களின் முகத்தில் விழாமல் அல்லாஹு தாலா பாதுகாத்தான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். இந்த தீயவனின் நட்பை பற்றி தான் அல்லாஹு தாலா அந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக என்ன செஞ்சான், இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறான். அதாவது அந்த தீய நண்பனுடைய முடிவு, அந்த தீய சகவாசத்தினால் ஏற்பட்ட அந்த முடிவை பற்றி தான் அல்லாஹு தாலா மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தீய நட்பு ஏற்பட்டிருக்க கூடாத, இதனால எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு கை சேதம் அப்படின்னு சொல்லி அவன் புலம்பக்கூடிய அளவுக்கு என்ன எதற்கு ஆச்சு அப்படிங்கிறத பின்னால் வரக்கூடிய அந்த ஒரு விஷயம் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. இந்த வரலாறு அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. தப்சீரை துர்ருல் மன்சூர் என்ற அந்த நூலில் பதிவு செய்யப்பட்ட அந்த செய்தியை அவன் பார்க்குறோம். அவனுடைய முடிவை பார்த்தோம்னா, உக்பத் இப்னு அபி முஐத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சகவாசத்தை விட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தோழமையை விட, நட்பை விட உபை இப்னு கஅப் என்ற தீயவனின் சகவாசத்தை தேர்ந்தெடுத்து கொண்டதின் காரணத்தினால் நேர்வழியில் செல்ல வாய்ப்பு கிடைத்தும் கூட தீய நட்பால் வழிகட்டு போனான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவனுடைய முடிவு எப்படி இருந்துச்சுன்னா, இவன் பத்ர் போரில் கொல்லப்பட்டு கேவலத்தை அடைந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதைத்தான் அல்லாஹு தாலா எனக்கு வந்த கை சேதமே, என்னை வழிகெடுத்த ஒருவனை நான் நண்பனாக ஆக்கி கொள்ளாது இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செஞ்சான், எனக்கு நேர்வழி என்ற அந்த நல்ல உபதேசம் கிடைத்தும் கூட நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், அந்த தீயவனுடைய நட்பின் காரணத்தினால் தவறான வழியிலே சென்று கேவலத்தை அடைந்து இவ்வாறெல்லாம் ஒரு முடிவு, என்னுடைய முடிவு தீயதாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லி புலம்புனா அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்துக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றான். இதை கொண்டு நாம் அறிய வேண்டிய பாடம் என்னன்னா, சில நேரம் தீய நட்பு தீய மரணத்தை கூட தந்துவிடும் என்பதுதான். மேற்காணும் வரலாற்றின் பாடம் மிகச் சிறந்த ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற பொழுது அந்த தவறான தீய சகவாசத்தை விட்டும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட கொடியவர்களின் அந்த படிப்பினையை நமக்கு முன்னுதாரணமாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய சகவாசத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நல்ல நட்போடு நல்ல நண்பர்களோடு வாழ்ந்து நேர்வழி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.